என் தாய் எனக்கு பால் ஊற்றி வளர்த்தாங்க, இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊற்றி வளர்க்காங்கடா. இந்த தாயை விட்டு கொடுத்த அளவுக்கு நான் கோழை இல்லடா. ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் செய்கிற பரம்பரையில வந்தவன் தானா? ஏய், 100 என்ன, 1000 என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதுடா. என் ரத்தம் வடிஞ்சா இந்த மண்ணெல்லாம் கலக்கும், என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணைத்தான் அணைக்கும், என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும். ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்புற உரிமை குரல் இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவன் இருக்கானோ, எந்தெந்த மண்ணிலும் வியர்த்துறை விழுதோ அங்கெல்லாம் என் உரிமை குரல் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் நிர்வாகிகளும் பூத் கழக நிர்வாகிகளும் சிறப்பாக செயல்பட்டு நடைபெறுகின்ற 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிக இடங்களிலே வென்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும். நமக்கு கூட்டணி பலமான கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. முதல் கட்டமாக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறான், சட்டமன்றத்திலே பேசுறான், ஐயோ ஏன் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களே, நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன கவலை? நான் சொன்ன மாதிரி, தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துடுது, மாவட்டத்தில் சொன்ன மாதிரி பயம் வந்துடுது ஸ்டாலின் அவர்களுக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வைத்த உடனே ஸ்டாலினால் பொறுக்க முடியவில்லை. பல பேர் பேசுகின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றவர்கள் பேசுகின்றார்கள். ஆஹா, எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபலிகளும் செஞ்சு விடுவோம் என்று. திமுக ஒண்ணுதான் கண்ட கட்சி. அண்ணா திமுக சுமார் 31 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது. இது உணர்வுபூர்வமான கட்சி. ஒவ்வொரு தொண்டன் உடம்பிலே ஓடுவது அண்ணா திமுக ரத்தம். எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார் அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்று 10 தேர்தலிலே தோல்வி அடைந்து விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, 2011 2021 வரை எத்தனை முறை நீங்கள் தோல்விவிட்டீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
2011ல எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத கட்சி திமுக கட்சி. எங்களை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு எல்லளவும் உங்களுக்கு தகுதி இல்லை. எங்க பார்த்தாலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது. பத்திரப்பதிவுக்கு போனீங்கன்னா முதல் பணம் இருக்குதான்னு தான் கேட்கிறான். நம்ம சொத்தை விற்க போனாலும் சரி, வாங்க போனாலும் சரி, முதலுக்கு கப்பம் கட்ட வேண்டியது அந்த பத்திரப்பதிவு ஆபீஸ். அங்கதான் பார்த்தா எல்லா அலுவலகத்திலும் லஞ்சம் தாண்டவமாடு. லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். இந்த ஆட்சியில் அதுதான் பார்க்க முடியும். என்னங்க? கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. திமுகவுடைய 4 ஆண்டு கால சாதனை இந்த கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். இதுதான் திமுகவுடைய 4 ஆண்டு கால மிகப்பெரிய சாதனை.